கானூர் திருச்சிக்கு அருகில் ஒரு அழகிய டவுன். அங்கே ஒரு பரந்து விரிந்த ஆலமரம் உள்ளது. அந்த ஆலமரத்தை கடக்காது அருகில் இருக்கும் ஊர்கள் எதற்குமே யாரும் செல்ல இயலாது. அதன் கீழ் ஒரு மனிதன், நீண்டு வளர்ந்த தாடி, உடல் நலம் சரியாக இருப்பதாக தோன்றவில்லை. கண்களில் கரகரகரவென எப்போதும் நீர். அங்கு மட்டுமா நீர் வழிந்தது? எங்கெல்லாம் சரியாக இருக்க வேண்டுமோ அங்கெல்லாம் இயல்பாக இல்லாது உள் உறுப்புகள் அழுக ஆரம்பித்த உயிரோடு உள்ள மனித பிண்டமாக இருந்த அந்த மனிதனை கண்டோர் எல்லாம் ஏசி ஓரமாய் போவார்கள். அந்த ஊருக்கு ஒரு நாள் ஒரு குடும்பம் மாற்றலில் தெலுங்கானாவில் இருந்து வந்தனர். அந்த குடும்பத்தில் இருந்த ஒரு பெண், இவர் யார், ஏன் இப்படி மருத்துவம் கூட பார்க்காது உடல் அழுகி சுற்றி கொண்டிருக்கிறார் என கேட்க, அந்த டவுனில் உள்ள ஒரு பெரிய மனிதர், இந்த ஊரில் பெண்கள் சிறுமிகள் அனைவரும் நலமாக பாதுகாப்பாக இருக்க காரணம் இவனே என கூற, எப்படி என அந்த சிறுமி கேட்க கதையை தொடங்கினார் பெரியவர். சில வருடங்களுக்கு முன் நம்பிராஜன் மேகலா தம்பதிக்கு திருமணமாகி சில வருடங்கள் கழித்து அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அவளுக்கு சுதந்திர போராட்ட வீரர் ஜீவாவின் பெயரைச் சூட்டி இந்த தம்பதி மகிழ்ந்தனர். அவள் பிறந்த நேரம் அவர்களுக்கு வீடு கட்டும் பாக்கியமும் அமைய, தமக்கு மட்டுமல்லாது மாடியிலும் ஒரு போர்ஷன் கட்டி வாடகை விட்டு உபரி வருமானமும் கண்டனர். இப்படியாக அவர்கள் வாழ்க்கை சென்று கொண்டிருந்த பொழுது அந்த ஊருக்கு துபாயில் இருந்து கேசவன் லச்சு தம்பதியரின் குடும்பம் இந்தியாவிற்கு மாற்றலில் வந்திருப்பதாகவும் இனி அவர்கள் இங்கேயே இருக்கப் போவதாகவும் சொல்லி வீடு கேட்டனர். நம்பிராஜன் குடும்பத்திற்கும் அவர்களை ரொம்ப பிடித்து போனது. அவர்களுக்கு நகுல் சகா என இரு மகன்கள் இருந்தனர், இரட்டையர். தன் பெண் ஜீவாவுக்கும் துணையாக இருக்கும் ஒரே வயதுதானே என அவர்களுக்கு தமது மாடி போர்ஷனை வாடகைக்கு விட்டனர் நம்பிராஜன் தம்பதியர். கேசவன் குடும்பம் குடிபுகுந்த சில நாட்களிலேயே அவருக்கு துபாயில் வேறு ஒரு வேலை நல்ல சம்பளத்தோடு கிடைத்திருப்பதாகவும், நம்பிராஜன் குடும்பம் மிகவும் பரிவாக துணையாக இருப்பதால் குடும்பம் பிள்ளைகளை அங்கேயே விட்டுவிட்டு கேசவன் மட்டும் துபாய் சென்றார். சென்றதில் இருந்து நம்பிராஜன் குடும்பமும் கேசவன் குடும்பமும் அப்படி ஒரு அந்யோன்யமாக பழக ஆரம்பித்தனர். மூன்று குழந்தைகளுக்குள்ளும் அப்படி ஒரு தோழமை, ஒன்றாக பள்ளி செல்வதும் கடைக்கண்ணிக்கு செல்வதுமாக ஒருவருக்கொருவர் பரிவாக இருந்தனர். இரு குடும்பத்திலும் தேவையெனில் ஒருவருடைய பிள்ளை இன்னொருவர் வீட்டில் விட்டு கல்யாணம் காட்சி எனவும் செல்லும் லெவலுக்கு அவர்களது தோழமை உயர்ந்தது. பிள்ளைகளும் ஒரு விதர்ப்பமும் இல்லாது இருவர் வீட்டிலும் தங்குவதும் படிப்பதுமாக இருந்தனர்.
கேசவனும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வருவதும் பிள்ளைகளுக்கு வேண்டிய சாக்லேட், துணிமணி, பொம்மை என கணக்கில்லாது வாங்கி வந்து கொட்டுவார். ஜீவா என்றால் அவருக்கு கொள்ளை பிரியம். எனக்கு தான் பெண் குழந்தையே இல்லையே அண்ணி, இவளே என்னோட பொண்ணு என அதிக பாசமும் அவருக்கு அவள் மேல் இருந்தது என மேகலாவிடம் சொல்லி மகிழ்வார். இப்படியாக சில பல ஆண்டுகள் உருண்டது. ஜீவா, நகுல், சகோ என இந்த குழந்தைகளுக்கு பத்து வயது ஆனதை இரு குடும்பமும் விமர்சையாக கொண்டாடினர். கேசவன் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வருவதும் போவதும் தொடர்ந்தது. அப்படி ஒரு முறை அவர் வந்திருந்த போது நம்பிராஜனின் மனைவி மேகலாவின் ஊரில் அவள் நெருங்கிய உறவினர் இறக்கவே தான் கட்டாயம் போக வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டாள். ஜீவாவுக்கு அரை பரீட்சை நடக்கவே எப்போதும் போல கேசவன் வீட்டில் விட்டுவிட்டு இருவரும் ஊருக்கு புறப்பட்டு சென்றனர். அது கேசவன் இந்தியா வந்திருந்த சமயம். ஆகையால் ஜாலியாக நேரம் போனது. ஒரு நாள் கேசவன் மனைவி லட்சு, பிள்ளைங்க வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஷாப்பிங் போயிட்டு வர என புறப்பட, ஜீவாவும் அரைப்பரீட்சை முடிஞ்சு வர நேரம் பார்த்துக்கோங்க என்று தானும் திரும்பி வரும்போது பிள்ளைகளை ஸ்கூலில் இருந்து தன் பிள்ளைகளை கூட்டி வருவதாகவும் கேசவனிடம் சொல்லி சென்றாள். கேசவனும் ஆஹா அதற்கென்ன என சொல்லி ஜீவாவின் வருகைக்காக காத்திருந்தார். ஜீவா வந்தவுடன் பரீட்சை எப்படி போனது என கேள்வித்தாளை வாங்கி வாஞ்சையுடன் கேட்ட கேசவன், ஜீவா உனக்கு நான் வாங்கிட்டு வந்த புது சாக்லேட் அம்மா கொடுத்தாளா என கேட்க, இல்லையே மாமா என அந்த குட்டி ஒன்றுமறியாது சொல்லியது. சரி இங்க வா என கொஞ்சி குலாவி தான் வாங்கி வந்த அந்த புது சாக்லேட்டை குழந்தையை மடியில் அமர்த்தி கொஞ்சி ஊட்டிவிட பிடித்திருக்கா என கேட்க, அவளும் விதர்ப்பமில்லாது பிடித்திருக்கு என கூற, இப்படியாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குழந்தைக்கு சாக்லேட் கொடுத்து கவர்ந்தார் கேசவன். இதை பற்றி சிறுமி ஜீவாவும் கேசவன் சொல்லிக் கொடுத்தது போல வெளியில் யாரிடமும் சொல்லவில்லை. ஆனால் அவளுக்கு அந்த ஸ்பெஷல் சாக்லேட் மிகவும் பிடித்திருந்தது. கேசவன் மெதுவாக ஜீவாவை தனக்கு பிடித்த மாதிரியெல்லாம் செய்ய வைப்பதும் டான்ஸ் ஆட வைப்பதுமாக சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் செய்ய வைத்தது ஜீவாவுக்கு குழப்பமாக இருந்தாலும் பிடித்தும் பிடிக்காமலும் இருந்தது. ஆனால் இதை பற்றி அம்மாவிடம் சொல்லலாமா? ஆனால் ஸ்பெஷல் சாக்லேட்டை சாப்பிடக்கூடாது என அம்மா கூறிவிட்டால் என்பதால் சொல்லாமல் விட்டுவிட்டாள். இப்படி கேசவன் தன் மனைவி, மகன்கள், ஜீவாவின் பெற்றோர் இல்லாத சமயமாக பார்த்து ஜீவாவை மிஸ்யூஸ் செய்ய ஆரம்பித்தான். அவளை சாக்லேட்டை காட்டி காட்டி வேறு தகாத செயல்களுக்கு உட்படுத்தினான். ஒரு கட்டத்தில் ஜீவா இது என்ன புதுசா இருக்கே வேண்டாம் என எதிர்த்ததால் அம்மாட்ட நீ ஸ்பெஷல் சாக்லேட் சாப்பிட்றத சொல்லிடுவேன் என பயமுறுத்தவே ஜீவா அவன் சொன்னதற்கெல்லாம் சாக்லேட்டின் கிறக்கத்தில் உடன்பட்டாள்.
கேசவனும் லீவ் முடிந்து ஊருக்கு புறப்பட்டு விட்டான். சிறுமிக்கு ஸ்பெஷல் சாக்லேட் கிடைக்காமல் போனது. அதனால் அவளுக்குள் அது மிகவும் பயங்கர நைட்மேரை உருவாக்கியது. திடீரென இரவில் பயந்து சாக்லேட் சாக்லேட் என அழுது அலற ஆரம்பித்தாள். ஜீவாவின் அம்மாவும் சிறுமிக்கு சுத்தி போடுவதும் கோவிலுக்கு கூட்டி போவதுமாக இருந்தாள். நன்றாக படித்து கொண்டிருந்த குழந்தை அரை பரீட்சைக்கு பிறகு மிகவும் பின்தங்கியதும் அவளுக்கு தகிப்பை அளித்தது. பிறகு ஆசிரியர் பெற்றோரை கூப்பிட்டு அனுப்பி உங்க குழந்தை சில நாளா கிறக்கமா இருந்ததாக சொல்லவும், ஒருவேளை வயதுக்கு வரப்போகும் பருவமாக இருக்கலாம் என அவளை அவர்கள் வெக்கேஷன் என்று அழைத்துச் சென்று குஷிப்படுத்த முயன்றனர். பிறகு அவர்களது மாடி போர்ஷன் கேசவனிடம் போன் செய்யும் போது இதை பற்றி சொல்லவும் தான் வந்து பார்ப்பதாக அந்த கயவன் ஸ்பெஷல் சாக்லேட்டுடன் வந்து இறங்கினான். திரும்பவும் ஜீவாவுடன் எப்படியாவது தனிமையை ஏற்படுத்தி அவளுக்கு அந்த சாக்லேட்டை கொடுத்து தன் லீலைகளை தொடங்கினான். கேசவனை கண்டவுடன் சிறுமி மறுபடியும் நிலைக்கு வருவது போல மகிழ்வாக இருப்பது நம்பிராஜனுக்கு மனநிறைவை கொடுத்தது. ஆனாலும் நம்பிராஜன் மனைவி மேகலாவுக்கு மட்டும் ஒரு மாதிரி மனதில் ஏதோ சந்தேகம் தோன்றியது. இருந்தாலும் அது என்ன என அவளால் சரியாக சொல்ல தோன்றவில்லை. தன் மகளை ஒரு நாள் எப்போதும் போல் மேகலாவும் லட்சுவும் கேசவனிடம் விட்டு ஷாப்பிங் செல்ல கேசவனுக்கு கிடைத்த அரிதான நேரம் அது. ஜீவாவிடம் அதே போல் நடக்க இம்முறை ஜீவா திமிர ஏதோ அவர்களுக்குள் நடந்து பூ போன்ற ஜீவாவை போராடச் செய்தான் அந்த கொடூரன். அவள் எப்படியோ அவனை நகங்களால் கீறி திமிரி வெளியே ஓடி வந்து தனது வீட்டுக்குள் வந்து விட்டாள். சிறிது நேரம் கழித்து மேகலாவும் லட்சுவும் வீடு திரும்பினர். கேசவன் எதுவும் நடவாதது போல் ஜீவாவுக்கு தூக்கம் வந்ததால் வீட்டுக்குச் சென்றாள் என சொல்லி தானும் எங்கோ வேலை இருப்பதாக சொல்லி சென்று விட்டான். வீட்டுக்கு வந்த மேகலாவிடம் சிறுமி ஏங்கி ஏங்கி அழ, என்னம்மா என்னாச்சு என மேகலா கேட்க, நீண்ட உரையாடலுக்கு பின் ஜீவா கேசவனின் சாக்லேட் சாகசங்களை கூறி உடலில் உள்ள நகைக்காயங்களையும் காட்டி அழுது புரண்டாள். மேகலாவுக்கு இதய துடிப்பு அப்படியே நின்று போனது. மகளை கட்டிக்கொண்டு இந்த உலகமே இரண்டாய் பிளந்தது போன்று அழுதாள். பிறகு கண்ணை துடைத்து கொண்டு சிறுமியை தேற்றி நம்பிராஜனை அலுவலகத்தில் இருந்து அழைத்தாள். இருவரும் சிறுமியை அழைத்து கொண்டு கோவிலுக்கு போவதாக கூறி கேசவனை வீட்டை பார்த்து கொள்ளும்படி சொல்லி புறப்பட்டனர். நல்ல பாம்பு வேடம் போட்ட கேசவன் ஹிஹி நிச்சயமா பார்த்து கொள்கிறேன் என்றான். அவனுக்கு வரும் ஆப்பு அறியாது. நம்பிராஜன் தம்பதி நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் சிறுமிக்கு நடந்த கொடுமையை கூற எஃப்ஐஆர் அது இது என என்னென்னமோ ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் செய்ய சொல்ல மேகலாவுக்கு பொங்கி பொங்கி வந்தது. இது வேலைக்காகாது என அவள் மனம் அரற்றியது. நேராக வீட்டிற்கு வந்தாள் மேகலா. வரும் வழியில் வயல்காட்டில் வேலை செய்துவிட்டு டீ கடையில் டீ அருந்திக் கொண்டிருந்த தொழிலாளிகள் பக்கத்தில் கிடந்த மிகவும் கூர்மையான பன்னருவாளை எடுத்து கைப்பையில் போட்டுக்கொண்டாள். கேசவன் ஒன்றும் அறியாதவன் போல், என்ன நீ ஜீவா நம்பிலாம் எங்க என கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தன் கைப்பையில் இருந்த பன்னருவாளை எடுத்து அவன் வேட்டியை நோக்கி ஒரு போடு போட்டாள். கண்ணிமைக்கும் பொழுதில் இது நடந்தது. கேசவன் தடுமாறி கீழே விழ அவன் மனைவி என்ன என கேட்பதற்குள் வாசலில் போலீஸ் வந்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். கீழே விழுந்தவனை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்க வந்தோரை தொடவிடவில்லை மேகலா. அவளுள் இருந்த கட்டுக்கடங்காத ஆத்திரம், தன் பெண்ணுக்கு நிகழ்ந்த கொடுமை அனைத்தையும் சொல்லவே யாரும் கேசவனை தூக்க முன்வரவில்லை. அவன் மீது பரிவு கொண்டு எந்த வக்கீலும் அவன் சார்பாக வாதிட வரவில்லை. சிறுமியை கூட்டிக் கொண்டு நம்பிராஜன் தம்பதியர் வேறு ஊருக்கு உடனே மாற்றலாகிச் சென்று விட்டனர். கேசவன் மனைவி லட்சுவும் அவன் முகத்தை கூட பார்க்க விரும்பாது மகன்களை அழைத்து கொண்டு வேறு ஊருக்கு சென்று விட்டாள். கேசவன் உடல் நலிந்து அழுகி பிச்சை எடுத்து யாரும் உணவு கூட கொடுக்காது போகவே குப்பை தொட்டியில் பொறுக்கி தின்னும் நிலைக்கு தள்ளப்பட்டான். அந்த ஊரில் அவன் ஒரு அடையாளமாக இருக்கணும் என அவனை பிச்சைக்காரனாக்கி மக்கள் அலைய விட்டனர். அவன் உள் உறுப்பு நாளாக நாளாக அழுக ஆரம்பித்தது. ஆலமரத்தடியில் நாய் போல ஒடுங்கினான். அதிலிருந்து இந்த ஊரில் பெண்களுக்கு உண்டான மரியாதையும் பாதுகாப்பும் பன்மடங்கு அதிகரித்தது. ஆலமரத்தடியில் அவனை பார்த்தாலே ஆண்கள் நேர்மையுடனும் உள்ளத்தில் ஒருவித பயத்தோடும் இருக்க ஆரம்பித்தனர். இப்படிப்பட்ட கயமை வாய்ந்த ஆண்களுக்கு பாடம் புகட்ட மேகலா கையாண்ட விதம் மிகவும் ரா ஆக இருந்தாலும் ஒன்றும் தெரியாத அப்பாவி சிறுமிகளை தன் இச்சைக்கு உடன்படுத்தும் காமுகன்களை இப்படித்தான் கையாள வேண்டும் என ஒவ்வொரு பெண்ணும் ஆதரிப்பதில் தவறொன்றும் இல்லையே. இப்படியாக பெரியவர் கதையை ஊருக்கு புதிதாக வந்த பெண்ணுக்கு சொல்லி முடித்தார்.